புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 5971வது நபிமொழி, யா ரசூலல்லாஹ் மன் அஹக்கு பிஹுஸ்னின் சஹாபத்தி, நான் நல்ல முறையில் நட்பு வைத்துக் கொள்ள, நல்ல முறையில் நான் உறவாட எனக்கு யார் யார் ரசூலல்லாஹ் முதல் தகுதி படைத்தவர்கள்? கேள்வியை பார்த்தீர்களா? நான் அன்பு பாராட்ட, நல்ல முறையில் நட்புறவு வைத்து, நல்ல முறையில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வைத்து, நல்ல முறையில் நான் பழகுவதற்கு எனக்கு முதல் தகுதியுடையவர்கள் யார் யார் ரசூலல்லாஹ்? கால உம்முக்க, அது உன்னுடைய தாய் தான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால சும்ம மன் கால உம்முக்க, யா ரசூலல்லாஹ் அடுத்தது யார் யா ரசூலல்லாஹ்? கால உம்முக்க, கால சும்ம மன் கால உம்முக்க, கால சும்மன் கால உம்முக்க. மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உன்னுடைய தாய்தான், அது உன்னுடைய தாய்தான், அது உன்னுடைய தாய்தான். நீ நல்ல முறையில் அன்பு பாராட்ட, நல்ல முறையில் நீ நட்பு வைக்க, நல்ல முறை நீ தோழமை கொள்ள உன்னுடைய தாய்தான், தாய்தான் என்று சொல்லி நான்காவது முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால சும்ம மன் கால சும்ம அபூக்க, உன்னுடைய தந்தையும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.